நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து பவுலின் நல்மனசாட்சி என்கிற தலைப்பிலே தியானிக்க இருக்கின்றோம். நல் மனசாட்சி என்று சொன்னால் எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் நல்ல மனசாட்சி உள்ளவர்கள் என்று பொருள். பவுல் நல்லதொரு மனசாட்சி உடையவராயிருந்தார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லக்கூடிய நல்ல மனசாட்சி கொண்டிருந்தார். அதற்கு காரணம் அவருக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வாழ்ந்து கொண்டிருந்ததுதான் காரணம். எவர் ஒருவரில் பரிசுத்த ஆவியானவர் வாழ்கிறாரோ அவர்களிலே நல் மனசாட்சி கட்டாயம் இருக்கும். பவுல் யூதர்களின் ஆலோசனை சங்கத்தார் முன்னிலையில் நான் எல்லா விஷயங்களிலும் நல் மனசாட்சியோடு தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று கூறுகின்றார். இதன் பொருள் என்னவென்றில், மத விஷயங்களிலும் சமூக காரியங்களிலும் அரசியல் சார்ந்த காரியங்களிலும் நான் மனுஷருக்கும் அதிகாரிகளுக்கும் தேவனுக்கும் முன்பாக திறந்த உள்ளத்தோடு நடந்து கொண்டு வந்தேன் என்று கூறுகின்றார். அதனை 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பவுல் சொல்லுகிறார். சகோதரரே, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடே தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று அழகாக சொல்லுகிறார். விசாரணை மன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டிருந்த போதிலும் தனது நல் மனசாட்சியில் தெளிவுபடுத்துகின்றார். அங்கு இருக்கிற எல்லாருக்கும் நான் நல் மனசாட்சியோடே இங்கே நிற்கிறேன், பேசுகிறேன், நடந்து கொண்டு வருகிறேன் என்று தெளிவாக சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 15 16 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது தெரிகிறது. நீதிமான்களும் அநீதிமான்களும் ஆகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இதனால் நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன் என்று அழகாக சொல்லுகிறார். நல் மனசாட்சி கடந்த காலத்தில் மட்டுமல்ல, நிகழ்காலத்திலும் மட்டுமல்ல, வரப்போகிற காலத்திலும் தனக்குள் கொண்டிருக்க பிரயாசப்படுவதாக கூறுகின்றார். பவுல் தன்னில் எவ்வளவேனும் குற்றம் இல்லை என்று யூதர்கள் முன்பதாக ஆணித்தரமாக கூறினார். அவர் இங்கு மட்டுமல்ல, பல சபைகளுக்கு கடிதம் எழுதும் பொழுதும் இந்த நல்மனசாட்சியை குறித்து அவர் குறிப்பிடுவது உண்டு. 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பவுல் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 4:4, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனால் நான் நீதிமானாகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே என்று தன்னிலே ஒரு குற்றமும் இல்லை என்று அவர் தெளிவாக சொல்லுகிறார். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 4-6 வரையிலும் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம், வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம். நான் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ராயேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவனாய் இருந்தேன் என்று அழகாக அவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை போலவே பவுலும் குற்றம் சாட்டப்படவியலாத ஒரு நல்ல மனுஷனாக வாழ்ந்து வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நல் மனசாட்சியை பவுல் மட்டுமல்ல, தன்னை பின்பற்றுகிறவர்கள், தன்னை அடியொற்றி வருகிறவர்களும் இந்த நல் மனசாட்சி உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக அவர் போதித்தார். இந்த நல் மனசாட்சியை பவுல் கற்பனைகளை பின்பற்றுவதனால் பெற்று கொண்டிருந்ததாக அவர் சொல்லுகிறார். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இந்த நல்மனசாட்சியிலிருந்து தான் அன்பே பிறக்கும் என்று அவருடைய நம்பிக்கையாக இருந்துச்சு. இந்த நல்மனசாட்சியை உடையவனாக இருக்க பவுல் மற்றவர்களுக்கு போதித்தார், தீமோத்தேயுக்கும் போதிக்கிறார். அதே 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல சொல்லுகிறார், குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல்மனசாட்சியும் உடையவனாயிரு என்று சொல்லுகிறார். இதை அநேகர் கொண்டிருக்கவில்லை என்றும் அவர் வருத்தப்படுகின்றார். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே இந்த நல்மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தி விட்டார்கள் என்று சொல்லுகிறார். எப்படி? 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயம் மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு வழுவி போவார்கள் என்று வருத்தத்தோடே அவர் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். இந்த நல்மனசாட்சியானது சுத்திகரிக்கப்பட்ட உள்ளத்தில் பரிசுத்த ஆவியானவர் வாழ்வதினாலே உண்டாவதாகும். இந்த நல்மனசாட்சி நமக்குள் இருக்க தேவன் முன்னிலையில் திறக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். தாவீது இவ்விதம் செய்தே நல்மனசாட்சி உடையவராய் வாழ்ந்தார். சங்கீதம் 32 அவர் சொல்லுகிறார். சங்கீதம் 32 1 முதல் 6 வரையிலும் அழகாக அந்த வாக்கியத்திலே அவர் சொல்லுகிறார். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல் வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். இதற்காக சகாய கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று எவ்வளவு அழகாக அவர் சொல்லுகிறார். நாமும் கற்பனைகளை பின்பற்றி திறந்த உள்ளமுடையவர்களாக பரிசுத்தாவியின் நிறைவை பெற்றுக்கொண்டு வாழ்கிறவர்களாய் இருப்போம் என்றால் இந்த நல்மனசாட்சி நம்மிலே இருக்கும். சூதுவாது இல்லாத, பொய் புரட்டுகள் இல்லாத, விருப்பு வெறுப்பு இல்லாத, கசப்புகளும் கோபங்களும் வைராக்கியங்களும் இல்லாத, நல்ல சாந்த குணம் உள்ள, நல்ல தெய்வ பயம் கொண்டுள்ள, தேவனுக்கு பிரியமாய் நடக்கின்ற சுபாவங்களை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற இந்த நல்மனசாட்சியை நாம் உடையவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளையில உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்து இவர்களுக்குள்ளே நல்மனசாட்சி உடையவர்களாய் இருக்கத்தக்கதாக நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.